சேலத்துல அடுத்தடுத்து அரங்கேற பைக் திருட்டால மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சேலம் மாநகர் சீலநாயக்கம்பட்டி பக்கத்துல இருக்க படையப்பா நகர் பகுதியை சேர்ந்தவர் அசோக். இவர் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருந்த இருசக்கர வாகனத்தை விலை உயர்ந்த பைக்ல வந்த மர்ம நபர்கள் திருடிட்டு போயிருக்காங்க. இது சிசிடிவி காட்சிகள்ல பதிவாகியிருக்கு. இப்போ அந்த காட்சிகள் வெளியாகியிருக்கு. இந்த பைக் திருட்டு சம்பந்தமா அசோக் சேலம் மாநகர் அன்னதானப்பட்டி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகாரை பெற்றுட்டு போலீசார் விசாரணையும் மேற்கொண்டுட்டு வராங்க.
என்ன இதை உடச்சி மஞ்சள் அரிசி.
செப்பல் என்ன போட்டிருக்காங்க?
வெயிலிருந்து பழனியில் 3 வாசம்.
வெயிலிருந்து.